ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா லோன் ஆத்தா அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். இடையில வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. எப்படின்னா ஒரு பேங்க்கில் வந்து அவங்க லோன் வாங்கியிருக்கிறாங்க, கடன். அந்த கடனை வந்து கேட்டு வருவாங்கள்ல, அந்த பேங்க்கில் வேலை செய்யக்கூடியவங்க, அவங்க கேட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இவங்க சாமி வந்த மாதிரி நடிச்சிருப்பாங்க. எப்படின்னா, நான் ஆத்தா வந்திருக்கேன்டா, என் மகளுக்கு நான் என்னைக்கு காசு கொடுக்குறேனோ அன்னைக்கு தான் உனக்கு காசு தருவாடா என்னோட மகா, அது வரைக்கும் நீ பொறுடா அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அதை பார்க்கும்போதே சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. அந்த வீடியோ வந்து நல்ல வைரலாக போயிட்டு இருந்துச்சு. மக்கள் வந்து அது கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா அவங்கள ரோஸ்ட்டும் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி புரியல, எப்படி இவங்க சாமி வந்த மாதிரி நடிக்கலாம், இது வந்து இந்து கடவுள்களை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி தானே. எனக்குமே தோணுச்சு, ஏன் இப்படி சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க, ஏற்கனவே இந்து கடவுள்களை வந்து ஒரு மாதிரி சில இதில் பேசும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இவங்க ஒரு இந்துவாக இருந்துட்டு சாமி வந்த மாதிரி நடிக்கிறது நம்ம கடவுள்களை மேலும் வந்து ஒரு என்ன சொல்ல அவமானப்படுத்துகிற மாதிரி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் தான் எனக்கும் இருந்துச்சு. அந்த வீடியோவை திருப்பி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க நடிக்கிறாங்கன்னு முழுசாக தெரிஞ்சுட்டு, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஜெய்மணி வேல் அவங்க சேனலில் வந்து அவங்கள வந்து ரோஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அவங்க இடத்துக்கே போய் அவங்கக்கிட்ட வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு சாமி வருது, திடீர்னு சாமி வருது, திடீர்னு நார்மல் ஆயிடுறாங்க. ஆத்தா எப்போ தேவைப்படுமோ அப்போ ஆத்தா வருவாடா அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அதனால அவரும் வந்து நல்ல விடலை, மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்குறாரு. அடுத்த சிஎம் யார், 2026இல் அடுத்த சிஎம் யார், அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் ஆத்தா, அவங்கள வந்து சேர்த்து வைப்பீங்களா அப்படின்னோன்னா, ஆட்டுண்டா நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னோன்னா, ஆத்தா ஒரே ஒரு இது, அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ஏற்கனவே ஒரு கல்யாணம் முடிஞ்சிட்டு ஆத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்னடா பண்ணுறது, அவனுக்கு ரெண்டு கல்யாணம்னு தலையில் எழுதியிருக்கு அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு பேச்சை மாற்றிடுவாங்க. அமெரிக்காவோட முதலமைச்சர் என்னது, அமெரிக்காவில் வந்து ஜனாதிபதி யார் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டதுக்கு அதெல்லாம் பற்றி என்கிட்ட கேட்காதடா அப்படிங்கிற மாதிரி தெரியாத கொஸ்டின்லேருந்து அப்படி நழுவி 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 போயிருப்பாங்க. எந்த கொஸ்டினுக்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க நடிக்கிறது எல்லாத்துக்குமே அந்த ரோஸ்ட்டை பார்க்கும்போது இவங்க வந்து முழுசாக நடிக்கிறாங்க அந்த மாதிரி தான் தோணும். மணிவேல் சேனலில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்களோட வீடு எல்லாத்தையுமே காமிச்சிருப்பாங்க. ஒரு பழைய வீடுங்க, அந்த வீட்டில் ஆளே இருக்க முடியாது.
மேலே சீட்டு கூரை எல்லாமே வந்து பிஞ்சு போய் கிடக்குது. அந்த மாதிரி ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க அந்த அக்கா. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க சொத்து வாங்குறதுல அந்த மாதிரி அவங்கள வந்து நல்லா ஏமாற்றிட்டாங்களாம். அதில் வந்து பயங்கரமாக ஏமாந்துட்டாங்க. அப்புறம் வீடு இல்லாமல் இருக்கிறனால ஏதோ ஒருத்தங்க தெரிஞ்சவங்க வீட்டில் தான் இப்போதைக்கு இருந்துகிட்ருக்காங்க. அந்த வீட்டில் இருந்து தான் ஜெய்மணிவேல் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து பயங்கர கஷ்டத்தில் இருக்காங்க, ஏழ்மையில் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க இந்த மாதிரி பொய் சொல்லி, அதாவது சாமி வந்த மாதிரி நடித்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு கோவம், காமெடி இது எல்லாமே வந்தாலும் இப்போ பார்க்கும்போது அந்த அக்கா வந்து பயங்கர வெகுளி. இதுதான் உண்மை. அவங்களுக்கு வந்து நம்ம இப்படி நடிக்கிறோம், எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய மாட்டேங்குது. அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து எப்படின்னா, அவங்க வந்து சிலவங்க வந்து சீரியஸாக மைண்டுக்குள்ளே பல எண்ணங்களை வச்சுட்டு நம்ம இப்படி நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி நடிக்கிறது அந்த மாதிரி கிடையாது. ஏதோ அப்பப்போ சாமி வர்றது மாதிரி, என்ன சொல்ல, அவங்களுக்கே தெரியாமல் ஒரு வெகுளித்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த அக்கா. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் அவங்க வந்து அவங்க பண்ணது நடிப்புன்னு ஏற்றுக்கவே இல்லை. அந்த ஜெய்மணிவேலும் சொல்லியிருப்பார், அக்கா நீங்கள் நடிக்க தானே செய்றீங்கன்னு இடையில இடையில அப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு கேட்டிருப்பாரு. ஆனால் அவங்க வந்து இல்லை, ஆத்தா என் மேலே வருது, நான் என்னவோ நானே வர்றது மாதிரி நானே பேசுகிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த ஆத்தாவை சோதிக்காதீங்க, என் மேலே ஆத்தா பிடிச்சி தான் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்க. உண்மையாகவே அவங்க வந்து நடிக்கிறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ அதை யாருமே பெருசாக எடுத்துக்கல, ஒரு காமெடியாக நினச்சி விட்டுட்டாங்க. உண்மையிலேயே அந்த அக்கா வந்து வெகுளித்தனமாக தான் இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் 3000 கோடி 4000 கோடி ஏமாற்றிட்டு இந்த விஜய் மல்லையா மாதிரி நிறைய பேர் வந்து நாட்டை விட்டே வெளியேறியிருக்காங்க. பேங்க் வந்து அவங்ககிட்ட இருந்து அவங்களோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணாமல் அந்த இதை கலெக்ஷன் பண்ணி எடுக்காமல் திணறிட்டு இருக்கிறாங்க. உண்மைதான். அவங்க வந்து பல்லாயிரம் கோடி அடிச்சுட்டு போனாங்க, அவங்களையே விட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாவங்கள் தானே, இவங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அதாவது கொடுத்த கடனை பிரிக்க தான் செய்யணும். கொஞ்சம் அடாவடி பண்ணாமல் அந்த மாதிரி பிரித்து எடுக்கலாம். இப்போ கூட அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கடனை அடைச்சிட்டாங்களாம். 1 லட்ச ரூபா ஏதோ வாங்கியிருந்தாங்களாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து கட்டி முடிச்சிட்டாங்களாம். எந்த கடனுமே இல்லையாம். அதனால அவங்க வந்து இதில் ஏமாத்துனாங்க, பெரிய அளவில் கிரைம் பண்ணாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு வெகுளி அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை இந்த மாதிரி முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.